மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன் சோழி பிரசன்னத்தின் மூலமாக. மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு சக்கரம் மாறிதான், ஒரு சகடம் மாறிதான், முன்னேற்றமும் சரி பின்னேற்றமும் சரி, இன்பமும் துன்பமும் கலந்து வருகின்ற ஒரு சூழ்நிலை மனித வாழ்க்கைக்கு அமைகின்றது. நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் அமையுமானால் ஒவ்வொரு மாதம் மட்டுமல்ல, ஒவ்வொரு வாரம் மட்டுமல்ல, ஆண்டுகள் பல கடந்தாலும் நவகிரகங்கள் நல்லா பயிற்சியானாலும் கூட நன்மை வந்தே சேரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ் மாதம், இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம். கார்த்திகை பொறுத்த மட்டும் தீப திருநாள், வாழ்க்கையில ஒரு உறுதி பெற வேண்டும், இருள் நீங்கி ஒளி அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, பூசம் ஆயிலம் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எல்லாம் எங்கு இருக்கின்றன, எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் நாம் பார்த்து சொல்வதே சோழி பிரசனம். அந்த வகையில் பார்க்கும்போது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் சனிக்கிழமை கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்னவென்றால் குருவோடு சந்திரன் சேர்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம். இது குரு சந்திர யோகம் என்றெல்லாம் சொல்வார்கள். குரு சந்திர யோகத்தை பொறுத்த வரைக்கும் சகட யோகம் என்று சொல்வார்கள். இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுமா என்பதை நம்ம இப்போ பார்க்க போறோம். அதே நேரத்தில் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரமாய் இருக்கின்றார். அதே நேரத்தில் ரிஷபத்திலேயே சந்திரனும் இருக்கின்றார். கடகத்தில் செவ்வாய் வக்ரமாய் இருக்கின்றார்கள். கன்னியில யோககாரகன் என்று சொல்லக்கூடிய கேது, துலாம்ல சூரியன் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். விருச்சிகத்திலேயோ புதன் இருக்கின்றார். தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல சனி வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். மீனத்துல ராகு. இப்படி அந்த கிரகங்கள் அந்த நிலையில் இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த கார்த்திகை மாதம் பிறக்கின்றது. இந்த கார்த்திகை மாதம் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். தொடர்ந்து Maayan Mayam நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் அனைவர் வாழ்விலும் அமையணும்னு நான் பிரார்த்தனை செய்யறேன்.
ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றமே இந்த கார்த்திகை மாதம் அமைகின்றது கடகராசிக்கு. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அமராத குரு அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்தில் கேதுவும் அனுகூலமாக அமர்ந்திருக்கின்றார். ஒரு அற்புத மாற்றம். கடந்த காலத்தில் எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள், அதிலிருந்தெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஞானகாரன் என்று சொல்லக்கூடிய கேது மிகவும் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். அதே நேரம் வருமானம் தேவையான அளவிற்கு இருப்பதற்கான சூழ்நிலையை குரு அமைத்து தருவார். லாபஸ்தானத்தில் யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகு அமர்ந்து அஷ்டம ராசியிலே சனி சஞ்சரிப்பதனால வரவிற்கு ஏற்ப செலவு, தேவைக்கு ஏற்ப செலவினை அவர்கள் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைத்து தருவார்கள். சனி சஞ்சரிப்பதனால, அதாவது அஷ்டம ராசியில சனி சஞ்சரிப்பதனால வரவிற்கும் செலவுக்கும் ஓரளவுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். குறிப்பாக சொல்ல போனோம்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் ஜென்மராசியில செவ்வாயும் நிலை கொண்டதுனால கொஞ்சம் நிதானமாக தேவணும். இந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக சொல்றேன். ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆத்மகாரகன் மட்டுமல்ல, பிதுர்காரகன் மட்டுமல்ல, அவன் பலகீனமாகி இப்ப பலம் பொருந்திய ஒரு நிலைதான். அதே நேரத்துல செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ரகதியில இருக்காங்க. இதை நாங்கள் அவசியம் சொல்லியே ஆகணுங்க. நம்ம எதை பெற்றாலும் கூட அதை இழந்து விடாத ஒரு தன்மை தான். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தைகள், நல்ல பேரு புகழ் அத்தனையுமே செவ்வாய் நீசம் அடைகின்ற காலத்துல கவனமா இருக்கணும். கவனம் சிதறினா இழப்பதற்கான ஒரு சூழ்நிலை. சொல்ல வேண்டியது சோழி பிரசனத்துடைய கடமை. அந்த வகையில பார்க்க பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவர் யாருன்னா செவ்வாய். பூமிகாரகன் என்று சொல்வார்கள். சகோதர சகோதரிகளுக்கு உரிய காரகத்தன்மை உடையவன் எல்லாம் சொல்வார். ஒரு மனிதன் எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால் இவன் ஒருவன் இருந்தாலே போதும். செவ்வாய் செவ்வாய் முருகனுக்கு மட்டுமல்ல, மகா கணபதி தான் அந்த அங்கார பதவியை வாங்கி தந்தார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் பலம் இழந்து இருப்பதனால, வக்ரம் இழந்திருப்பதனால பேசுகிற பேச்சில கவனமா இருங்க. சின்ன சின்ன கோபதாபங்கள், எரிச்சல்கள் வந்துதான் தீரும். அது மனநிலையை மட்டுமல்ல, குடும்பத்துல உறவையும் அந்யூன்யத்தையும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நிதானமா இருங்க. அரசு துறையில வேலை செய்யக்கூடியவர்கள், யூனிஃபார்ம் அணிஞ்சு வேலை செய்யக்கூடிய அரசு துறையில் இருக்கக்கூடிய அனைவருமே கவனமா இருக்கணும். ஏன்னா பகைவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்த மாதிரி தான். நீங்க எதை சொன்னா அது உங்களுக்கு எதிராக பல பயன்படுத்தக்கூடும். அதாவது பூமராங்னு சொல்லுவாங்க. ஒரு அஸ்திரம் எரியுங்கின்ற அஸ்திரம் திரும்ப எரிந்தவனிடமே வருவதை போல சற்று கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். காரணம் என்னன்னா பகைவர்களுக்கு உங்களோட பார்வை உங்கள் மீது இருப்பதனால அது பலம் பெற்றுவிடும். செவ்வாய் மட்டுமே பலகீனமாகிவிடக்கூடாது. என்னுடைய அனுபவத்துல கவனமா இருந்தா போதும், நிதானமா இருந்தா போதும், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா வழக்குகளில் அகப்பட்டுக் கொள்ள வாய்ப்பு உள்ளது. ஏன்னா அந்த செவ்வாய் பலகீனமாக இருக்கிறதுனால கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் குரு ஒருவரே உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குரு பார்வை இருக்குங்க, ஏங்க கவலைப்படுறீங்க? ஒண்ணுக்கு ரெண்டுங்க. அதாவது தேவகுரு மட்டுமல்ல, அசுரகுருவாகிய களத்திரகாரன் சுக்கிரன் இருவரும் துணை இருப்பதால் உங்களை காப்பாற்றுவார். தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போகும் என்பது போல ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது அதுதான். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க உடல்நிலையில, பேசுகின்ற பேச்சில. அதே நேரத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிற ஒரு காலம், அதைத்தான் சொன்னேன். அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி வலுவடைந்திருக்கின்றார். அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமும் உள்ளது. கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு களத்திரகாரன் சுக்கிரன் செல்கின்ற ஒரு காலகட்டமும் இதுவே அற்புதமான ஒரு நேரம் தாங்க. இந்த கார்த்திகை மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான நேரம். காரணம், கடகராசியை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் களத்திரகாரகன் சுக்கிரன் சென்று நிற்கின்ற இடம், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பதினெட்டாம் தேதி, இந்த பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்லுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வரை வக்ரம் பெறுகிறார். அதுவும் ஒரு விதத்தில் யோகம்தான். வக்ரம் என்பதெல்லாம் ஒரு நிலையிலிருந்து கொஞ்சம் மாறுதல் தாங்க. சிலருக்கெல்லாம் வக்ரம் பெறுவதே ஒரு நல்ல மாற்றத்தை தரும். அந்த வரை கடகராசிக்கு ஒரு பொற்காலம், நற்காலம் என்றே கூறுவேன். குறிப்பா சொல்ல போனோம்னா சுக லாபாதிபதினு சொல்லக்கூடியவன் களத்திரகாரன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல தனுசு ராசியிலே சஞ்சரிக்கின்றார். லாபஸ்தானத்துல குரு, மூணாம் இடத்துல கேது. எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி வைக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த எண்ணங்கள் இதுவரை மதில் மேல் பூனையாக வலமா இடமா நேரா என்று குழப்பமான சூழ்நிலையில் இருந்த உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார்கள். அதே நேரத்தில் சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த தடைகளாகட்டும் பிரச்சனைகளாகட்டும் படிப்படியாக குறைவதை கண்முன் காணலாம். குறிப்பாக சொல்லப்போனால் வயின் வம்பு வழக்குகளை மாட்டிக்கொண்டு சிரமப்பட்டவர்கள் கூட அந்த வம்பு வழக்கிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். தேவையற்ற பேச்சு, அதாவது அதாவது மனதில் உள்ள அந்தரங்கள், ரகசியங்கள், அது குடும்பமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பிறரிடம் பங்கிட்டு கொள்ளாமல் இருப்பதே இந்த காலகட்டத்தில் நல்லது. எட்டாம் இடத்தில் சனி இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அஷ்டம சனி நடப்பதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து பாருங்கள். ஏன்னா வலது கை அவருடைய பார்த்தீங்கன்னா வலது கையில சிவலிங்கம் தாங்கிய சிவபக்தனாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்தவரை சற்று சங்கடத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் கூட அந்த பரிகாரம் சொல்வதை விட, அதாவது சாட்சிக்காரன் காலில் விடுவதை விட சண்டைக்காரன் காலில் விடுவது என்பதை போல இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசிக்கு சனி ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் ஆதரவாக சஞ்சரிப்பதனால பயமற்று நிம்மதியை தருகின்ற ஒரு மாதமாக, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது.